muthuselvam weather man YouTube சேனல்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். ஜூலை மாதம் 2ஆம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக காலை சரியாக 6 மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. ஸ்க்ரீனில் ஷோ பண்ணியிருக்கக்கூடிய மேப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா next August, September and October மந்த்துக்கான seasonal long range forecast. இதில் எந்தெந்த பகுதிகளில் சீசனல் காரணமாக மழை அதிகமாக பெய்ய போகிறது என்பதை அக்டோபர் வரைக்கும் இவங்க ஷோ பண்ணியிருக்காங்க. அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது ஆகஸ்ட், செப்டம்பர் வெஸ்டர்ன் காட்ஸஸில் குறிப்பாக வெஸ்ட் இந்தியாவுடைய வெஸ்ட்டு ஸ்டேட்டான மகாராஷ்டிரா, அதே மாதிரி கோவா, குஜராத், கேரளா பகுதிகளில் மழை தீவிரமாக இருக்கிறது. அக்டோபரை பொறுத்தவரையில் தென் தமிழக மாவட்டங்களில் மழை தீவிரமாக இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது தெற்கு மாவட்டங்களை மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலுமே இடியுடன் கூடிய மழை, நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அக்டோபர் முதல் 2லிருந்து 3 வாரங்களுக்கு காணப்படுகிறது. இது தற்போதைய நீண்டகால அறிக்கை. இன்றைக்கான விரிவான அறிக்கை பார்க்கும்போது தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், மத்திய உள் தமிழக மாவட்டங்கள் மற்றும் நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் இன்றைக்கு பரவலாக மழையும், பலத்த மழை என்பது நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்வதற்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. அதே போலவே நாளைய தினம் முதல் தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது காணப்படும். அதே சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் குறிப்பாக ஜூலை 4, ஜூலை 3ஆம் தேதி இரவு முதல் அல்லது ஜூலை 4ஆம் தேதி அதீத கனமழை, அதி தீவிர கனமழை எச்சரிக்கை என்பது கொடுக்கப்படுகிறது. ஒட்டுமொத்த கேரளா முழுவதுமே கொடுக்கப்படும். அதற்கு பகுதி ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளான நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களுக்கும் அந்த எச்சரிக்கை என்பது கொடுக்கப்படும். ஏன்னா ஹை ஸ்பெல், ரொம்ப தீவிரமான ஒரு ஸ்பெல் நம்மளை நோக்கி வரப்போகுது. அப்படி இருக்கனால மழை அதிகமாக இருக்க போகுது மேற்கு மாவட்டங்களில். அது மட்டும் இல்லாது இந்த தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு கேரளாவிலிருந்து கர்நாடகா மாநிலமும் தாண்டி மும்பை, மகாராஷ்டிரா வரைக்கும் இதோட தீவிரம் இருக்க போகிறது. அதே போலவே அதே நாட்களில் ஒரே நேரத்தில் வட இந்தியாவிலும் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவும், தென்னிந்தியாவிலும் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவும் காணப்பட இருக்கிறது. இதுதான் தற்போதைய வானிலை அறிக்கை. அடுத்த 4 தினங்களுக்கு தமிழ்நாட்டின் அநேக இடங்களிலும் மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. விவசாயிகள் மதியத்திற்கு பிறகு பணிகளை மேற்கொள்ள வேண்டாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.